கடல் விரி புனல் கொல விழுவன கருமுகிலென நிறையே, படர் ஒடு செறி தழை பொதுவிய பயில் புதல்வனம் அதன்மேல், அடல் உறு சரம் உடல் உற வரை அடி இடம் அலமலரால், மிடை கருமறை கரடியொடு விழுவன மேதி. இந்த பாட்டில் சொன்னார், எருமை, கரடி, குதிரை இவையெல்லாம். முன்ன மானை பற்றி சொன்னார். இப்போ கடல் வீரி புனல் கொல விழுவன கருமுகிலென நிறையே, கருத்த நிலையில் அப்படியே அந்த வனப்பகுதியில் இந்த வேட்டை காரணமாக விலங்குகள் கருமு சொன்னார். கடல் விரி புனல் கொழ விழுவன கருமுகிலென நிறையே. ஆக இந்த நிறைந்திருக்கக்கூடிய நீர் மழை தருகின்ற மேகம் போல கடல் விரி புனல் கொல விழுவன கருமுகிலென நிறையே, கருத்த மேகங்கள் இருப்பது போல, படர் ஒரு செறி தழை பொதுவிய பயில் புதவ புதல்வனம் அதன்மேல். இந்த அடர்ந்த காட்டுப்பகுதியில் இந்த அம்புகளால் கொல்லப்படுகிற நிலையில் வெவ்வேறு வகைப்பட்டிருக்கிற விலங்குகள் எது அப்படின்னு கேட்டால் அந்த குதிரை, கரடி முதலானவையெல்லாம், இது எருமை முதலானவை. எனவே கருமறை, கரடியோடு விழுவன மேதி இவையெல்லாம் அவ்வாறு அங்கங்கே அங்கங்கே விழுந்து கிடக்கிறது.